வணக்கம் அக்கா எல்லாருக்கும். இன்றைக்கி வராகி அம்மாவுக்கு ஸ்பெஷலாக உளுந்தங்கஞ்சி வந்து ரெடி பண்ணி அம்மாவுக்கு நெய்வேத்தியம் வைக்க போகிறேன். அதுவே எனக்கும் சாப்பாட்டாக ஆக போகுது. இப்போ ஒரு கப் அளவு உளுந்து, சுக்கு, ஏலக்காய், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி, ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு வெல்லம் பொடிச்சு எடுத்திருக்கேன். இப்போது வடச்சட்டியை அடுப்பில் வச்சுட்டு உளுந்தும் அந்த பச்சரிசியும் போட்டு நல்லா பொன்னிறமாக வா வாசனை வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இது எல்லாமே எல்லாரும் சாப்பிட்லாம். நீங்கள் வந்து பெண் குழந்தைகள்லாம் ரொம்ப ஆரோக்கியத்துக்கு இது ரொம்ப முக்கியமான ஒன்று. இப்போ நம்ம எடுத்துக்கிறது இல்லை, வாரத்துக்கு ஒரு நாளாவது இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ பாருங்கள், பொன்னிறமாக வறுத்தாச்சு. நம்ம இதை வந்து பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இப்போ அந்த சூட்டோடையே சுக்கவும் ஏலக்காயும் வந்து பொடிச்சு எடுத்துக்கலாம். வராகி அம்மாவுக்கு கருப்பு உளுந்தில் செய்யலாம். கருப்பு உளுந்து கிடைக்கல, அதனால் வெள்ளை உளுந்தில் அம்மாவுக்கு நெய்வேத்தியம் செய்கிறேன். இப்போது ஒரு பெரிய டம்ளர், ரெண்டு டம்ளர் ஊற்றிருக்கேன். செம்பாக இருந்தால் ஒரு செம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் வந்து நம்ம பொடிச்சு வச்சோம் இல்லையா உளுந்தும் பச்சரிசியும், அதை வந்து நல்லா அரைச்சி கட்டி இல்லாமல் கல கலக்கி நம்ம கையிலே கலக்கிட்டு அதுக்கப்புறம் ஊற்றணும். இல்லைன்னா கட்டி கட்டியாக திரண்டுரும். அதை வந்து நம்ம கொதிக்கிற தண்ணியில் ஊற்றிட்டு கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். ஏன்னா அடி பிடிச்சிடும். அதனால் கைவிடாமல் கிண்டிடுங்க. எனக்கு வந்து கொஞ்சம் நொர நொரப்பாக ரவை பக்குவத்தில் தான் நான் வைப்பேன். வலுவலுன்னு இருந்தால் களி மாதிரி ஆயிடும். இப்போ பொடிச்சு வச்ச சுக்கும் ஏலக்காயும் போட்டுட்டு நம்ம நூற்றம்பது கிராம் வெல்லம் வந்து நுணுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வெல்லத்தையும் வந்து சேர்த்து நல்லா கைவிடாமல் கலக்கிட்டே இருக்கலாம். நான் சிம்மிலேயே வச்சு தான் வேக விட்டுருக்கேன். ஏன்னா ரொம்ப அதிகமாக தீ வைக்கும்போது அடியும் பிடிக்கும், அதே போல் பொங்கி வழிஞ்சிடும். அதனால் கொஞ்சம் சிம்மிலேயே வச்சுட்டு பக்குவமாக கிண்டிக்கிட்டே இருக்கணும். அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும் கருப்பு உளுந்து பிடிக்கும். ஆனால் இன்றைக்கி வந்து கருப்பு உளுந்து கிடைக்கல, அதனால் வெள்ளை உளுந்துலேயே பண்ணிட்டேன். கொஞ்சமாக உப்பு, இனிப்பை தூக்கி கொடுக்கறதுக்காக. அம்மாவுக்கு இன்றைக்கி நெய்வேத்தியமாக இந்த உளுந்தம்பால் தான் வைக்கிறேன். இந்த உளுந்தம்பால் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் கருப்பு உளுந்து ரொம்ப பிடிக்கும். ஆனால் இன்றைக்கி வெள்ளை தான் கிடைச்சதை செய்யலாம் அன்போடு இல்லையா. அதனால் அம்மாவுக்கு அழகாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி ஸ்பூனோடு கொண்டு போய் அம்மா பக்கத்தில் வச்சுடுவேன். அதாவது அம்மாவோட விக்கிரகத்துக்கு பக்கத்தில் பூஜை அப்போ நான் வச்சுடுவேன். ரொம்ப மகிழ்ச்சி இந்த ஒரு பதிவு உங்களோட பகிர்ந்துக்கிட்டதில். நன்றி, வணக்கம்.